சாமிக்கு அபிஷேகம்
அது அபிஷேகத்துக்கு நீங்க என்னென்ன போடுவீங்க
பஞ்சாமிர்தம் செய்யணும். செவ்வாய்க்கிழமை
சார்? பழனிமலை முருகன் கோயில்ல இன்னைக்கு சித்தநாதருடைய அபிஷேகம் நீங்க சாப்பிடுறது கெடாம போறதுக்கு காரணமே விருப்பாட்சி பழம் போட்டு அபிஷேகம் பண்றதுனாலதான். அப்ப கடன் தீரணும்னா விருப்பாட்சி பழம் அபிஷேகம் சாப்பிட்டுடலாமே. புரியுது உங்களுக்கு? விருப்பாட்சி பழத்துக்கு அந்த பவர். ஏன்னா அந்த காலத்துல அதுக்கப்புறம் தான் வாழைப்பழம், தேன் பழம், மோரிஸ் பழம், நேந்திர பழம் இதெல்லாம் வந்தது. ஆதி காலத்துல விருப்பாட்சி பழம் அது சரியான பவர். அது ஏதாவது கிடைச்சதுன்னா ஒரு சீப்பு ரெண்டு சீப்பு வாங்கி நல்லா கரைசி அதுல கல்கண்டு, முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா கரும்பு சக்கரை எல்லாம் போட்டு கலக்கி நல்லா ஒரு குண்டாவை எடுத்து போய் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சஷ்டி திதி அன்னைக்கு போய் நல்லா அபிஷேகம் பண்ணி அதுக்கு ஒரு அலங்காரம் பண்ணி சாமி கும்பிட்டு கந்த சஷ்டி கவசம் எடுத்து படிச்சுட்டு வர சொன்னீங்கன்னா அன்னையோட இருக்கும். சார் இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கா எப்படி? என்ன சார் ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது.
வித்தியாசமா இருக்கு.
எழுதுற மோசம் இருக்கிற எப்படி எழுத சொல்லுவீங்க?
விருப்பாச்சி பொறுத்து மத்தவங்களுக்கு தான் கொடுக்கணும், நம்ம சாப்பிடுவாங்க.
ஐயா நம்ம சாப்பிடலாம், ஆனா உங்க கடன் வெளியில போகணும்னா நம்ம பத்து பேருக்கு கொடுக்கணும்ல.
கொடுத்துட்டு கடைசி
அத அதை கொடுத்துட்டு பழனி அபிஷேகம் பண்ணாலும் சரி ஏதாவது பண்ணிடுங்க. இந்த முடி எடுக்கிறாங்க பாத்தீங்களா, குழந்தைக்கு முடி ஒரு பத்து ஐம்பது பேர் நூறு பேருக்கு எடுப்பாங்க ஒரு கோயில்ல. பள்ளியில எல்லாம் போய் பாத்தீங்கன்னா முடி எடுக்கிற
ஒரு பத்து பேர் இருப்பாங்க ஐயா, முடி அடிச்சுட்டே இருப்பாங்க.
ஆஹ் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மொட்டை அடிக்கிறத ஒரு ஆறு மொட்டை அடிக்கிறத பாருங்களேன். பளிச்சு பளிச்சு அதோட முடிஞ்சிருமல கடன் சார், பளிச்சு முடிஞ்சிருமல அவரு சம்மந்தம் பண்ணிக்கிறாரு சனி கர்மால.
சுத்தி.
ஒரு ஆறுன்னா கடனா, ஒரு ஆறு மொட்டை அடிக்கிறது பாருங்க. புரிஞ்சாலும் புரியல
புரியுது சார். அடுத்தவங்க மொட்டை எடுத்தாலும் நம்ம
சார்.
மொட்டை அடிக்கிறது பாக்குறது,
என்ன சார்?
மொட்டை அடிக்கிறது கூட பாக்குறதுக்கு இப்படி ஒரு ரூல்ஸ் இருக்குன்னு தெரியலங்க.
சார் மொட்டை அடிக்கிறது மட்டும் இல்ல, மொட்டை அடிச்சா என்னங்க சந்தனம் பூசுறாங்கல்ல, அது எதுக்கு பூசுறாங்க?
புரட்சி வரும்.
அப்புறம் சார் அப்படி இல்ல, அதெல்லாம் இல்ல, சனின கர்மா.
வாசனை.
அவர் வேண்டுதல் வச்சிருக்கனால சடை பிடிச்சு கிடக்குற அந்த கர்மா. இந்த சனியெல்லாம் நம்மளை விட்டு விலகி போய் சந்தனம் என்பது மஞ்சள் வந்து குரு, வறுமையெல்லாம் போய் இனிமேல் நமக்கு நறுமணமா வாழணுங்கிறதுக்காக சனியை மாத்தி குருவா நீங்க கொண்டு வர்றீங்க. அதனால மொட்டை அடிக்கிறீங்க. அன்னையோட அவர் மொட்டை அடிச்சிருவாரு, சந்தனம் பூசிடுவார் ஜம்முன்னு, காதுக்கு கடுக்கு அது இதுல எல்லாம் போட்டு இன்னையோட எல்லாம் போச்சு. கடவுள் கட்ட எல்லாம் புது துணி புது ட்ரெஸ், சிகிச்சையில ரோகம் இல்லை, எங்கேயுமே ரோகம் இல்லை, எல்லாம் முடிஞ்சுச்சு. இனிமேல் நான் போய் என் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறேன்னு குருவா போவார் பாத்துங்க. சனியா வந்து கரெக்ட் இல்லையா சார்? அந்த காலத்துல ரசிச்சு ருசிச்சு சொல்றதுக்கு ஆயுசு பத்தாது. ஆதிகார பரிகாரம், அதனால ஆதிகார பரிகாரங்கள் வச்ச கரெக்ட் இல்லையா அந்த பேரு?
கரெக்டுங்க ஐயா.
சார் எதோ பேர் வைக்கிறாங்க. ஆதி காலத்துல வாழ்ந்தவங்களுக்கு ஒரு ஆதிகால பரிகாரங்கள் வைக்கலாம் அப்படின்னு வச்சு. அப்போ ஆதிகால பரிகாரங்கிறது நம்மளுக்கு எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம். அப்போ ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே இந்த பரிகாரங்கள் எல்லாம் அதிகாரமா செய்யறதுக்கு அந்த காலத்திலே முன்னோர்கள் வந்து ஒவ்வொரு இயக்கி இருக்காங்க பாருங்க. அப்போ மெயின் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இனிமேல் உங்க வாழ்க்கையில ஜாதகம் பார்த்தா பத்து பரிகாரங்கள் சொல்லுங்க, போய் பண்ணிக்கிறது நல்லது வந்தா உங்களுக்கு நன்மை. சார் ஜாதகம் பார்த்தா ஒரு பத்து பாயிண்ட் சொல்லுங்க. எனக்குமா இப்ப அசுவனி நட்சத்திரத்துல எழுதுனீங்க, யானைக்கு அசுவனில யானை, யானைக்கு உணவு கொடுங்கன்னு சொல்லுங்க, வாழைப்பழம் ரெண்டு நாள் வச்சு கொடுங்கன்னு சொல்லுங்க, சோறு வாங்கி கொடுங்கன்னு சொல்லுங்க, விநாயகருக்கு வந்து காலையில கும்பிட்டு போங்கன்னு சொல்லுங்க, அஸ்வினா குதிரை, குதிரைக்கு பச்சை குதிரை வாங்கி போடுன்னு சொல்லுங்க. என்னங்க ஒரு எலி வாகனத்தை அஸ்வினி விநாயகர் ஒரு எலி வாகனம் செஞ்சு கோயிலுக்கு கொடுங்கன்னு சொல்லுங்க. எப்படி மேல சொன்னா ஆடு, ஆட்டுக்கு அகத்தி கீரை வாங்கி கொடுங்கன்னு சொல்லுங்க, கீரை வாங்கி கொடுங்கன்னு சொல்லுங்க. தானம் செய்ய செய்ய, தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் குறையுமா? தீரும்னு எந்த பக்கமும் இல்லை. என்னங்கம்மா நீங்க கர்மம்னு எழுதுங்க, கா எழுதுங்க, சும்மா எழுதுங்க, பேனா வச்சிருக்கிறவங்க கர்மம்னு எழுதுங்க, கர்மம் சும்மா எழுதுங்க போது கர்மம்.
கரெக்டான வார்த்தை.
அந்த காவை தாவ மாத்துங்க, அங்கேயே இருக்குது விஷயம். கரெக்டுங்களா ஐயா? சார் சொல்லுங்க. அப்ப நீங்க பிறந்தது கர்மம், நீங்க தர்மமா வாழ்ந்துட்டு போங்க, என்ன தர்ம தேவதையா இருங்க என்ன. சார் இதெல்லாமே கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். கடவுளுக்கு நான் நன்றி என்ன சொல்லுவேன்னா, கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும், இதில் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சுதே என் உள்ளம் அப்படின்னு ஒரு புக்கு எப்பவுமே எழுதுவேன். கரெக்டுங்களா? ஏன்னா இந்த உடம்பு கொடுத்துருக்கிறாரு. பேசுறதுக்கு பாருங்க, எவ்வளவு நேரம் பேசினாலும் சக்தி தாங்குற அளவுக்கு பிரபஞ்சம் நமக்கு ஏதோ சப்போர்ட் பண்ணுது. இந்த கை காலு, இந்த மூக்கு, கண்ணு, உங்களை பார்க்க முடியுது, என்னால பேச முடியுது. அப்ப இந்த இந்த உலகத்துல நீங்க நல்லா வாழுங்கன்னா, உண்மையா இருக்கணும் அப்படின்னா, இந்த உலகத்துல ரசிச்சு ருசிச்சு வாழ்ற விஷயங்கள் நிறைய இருக்குது. மற்றவங்களுக்காக வாழாதீங்க, உங்களுக்கு வாழுங்க. இந்த உலகம் இறைவனின் சந்த மரம். இது வருவோரும் போவோரும் தங்குமிடம். எங்க வேணா தங்கலாம். இதுவரை நமக்கு சொந்த இடம். அங்க இருக்குது வேறு பெரிய இடம். கருவூரில் இருந்து ஒருவன் புறப்படுவான், களைப்பார கொஞ்சம் அமர்ந்துடுவான், எல்லோருக்கும் உரிமையை கொண்டாடுவான், ஒருவருக்கும் சொல்லாமல் ஓடிடுவான். இதான் வாழ்க்கை. எப்படி அதுக்குள்ள என்னத்துக்கு அந்த டியூப் லைட் என்ற பேர் போலி கோர்ட்லயே கேஸ் போடுறான், நூறு ரூபாய் கொடுத்து போட்டு.
உபயம் அப்படின்னு. எந்த ஒரு உபயம்? இங்க அபாயமே இங்கதான் இருக்குது. அதெல்லாம் வேலை செய்யாது. நாங்க பார்த்துட்டோம்ல ஐயா, நாங்க வயசு என்னமோ நாற்பத்தி மூணு தான். ஆனா நாற்பத்தி மூணு வயசுல நான் பேசுற பேச்செல்லாம் என்னுடைய ஆதி காலத்துல என்னுடைய கஷ்டத்திலிருந்து வந்த அனுபவமான வார்த்தைகள் ஐயா. கிராமங்கள்ல சாப்பாட்டுக்கே வழி இல்லாம வாழ்ந்துட்டோம். அதுதான் இது, புரியுதுங்களா? நம்ம கிட்ட ஒண்ணுமே கிடையாது. நம்ம குருநாதர் ஐயா இருப்பாரு, கிளி ஜோசியர் பார்த்துட்டு இருப்பேன். மாப்பிள்ளை உங்களோட ஸ்பீச் எல்லாம் பிற்காலங்கள்ல ஒரு நாள் உங்களுக்கு ஒரு நல்லா வருங்க மாப்பிள்ளை, நீங்க ஒரு நாளைக்கு ஒரு கையில மோதிரம் போடுங்க, டாப்பா இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாப்பிள்ளை உங்க பேச்சு அப்படின்னாரு. அந்த குரு வாக்கு சொன்னதுக்காகவே அவர் சொன்னதுல ஒரு பெரிய மோதிரமா செஞ்சு அவருக்கு அந்த இருநூறு பேர் அவர் போட்டோன்னு காமிச்சார். ஒரு மோதிரம் போட்ட, இது காசு போடுறது, அவங்க வாக்கை காப்பாற்றணும். ரெண்டு பேரும் நான் கிளி ஜோசி பண்றதுல கண்ணு தெரியாத முப்பத்தி மூணு வருஷம் குருட்டு கிளி. இந்த குருட்டு கிளியை வச்சு அது வாட்டுக்கு சீட் எடுக்கும். அது வப்புடு வர மூணு எடுக்கும். மூணு எடுத்து அவர் ஜோசி கேட்டது ஒரு ரூபா போடுவார். இந்த ஒரு ரூபாய்க்கு மூணு சீட்டை எடுத்து ஓபன் பண்ணி வச்சிருவோம். சார் உங்களுக்கு யாருக்குமே கிளி மூணு சீட் எடுக்காது, இதுக்கு உங்களுக்கு மட்டும் தான் மூணு சீட் எடுத்துருக்குது. அதனால மூணு வழி போய் சாமி கும்பிடுவாங்க, நீங்க நல்லா இருக்குன்னு சொல்லி அப்படியே நம்ம தப்பிச்சிருக்கோம். எப்படி? ஆனா அதுக்கு கண்ணு தெரியாதுங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். முதல்ல அவரு இங்க வந்தாரு இல்லைங்களா, அதுக்கு கண்ணு தெரியாது. ஆல்ரெடி நிறைய கொத்து என்னை புடிச்சு இருந்தாலும் அது வெளியில வந்து நின்னா இப்படின்னு பார்க்கும். அதுக்கு அதோட வேலை என்னன்னா, அது கொத்தி ஒரு சீட்டை எடுத்து கேட்கறானே, நீ என்ன வந்து எடுத்து கொடுத்து போயிலான்னு உள்ள போறது வப்புன்னு இருக்கு. அது ஆங்காரமா இருக்கும், மூணு எடுத்து அவன் கேட்பான், அந்த ஆளு கேட்பாரு, இன்னும் எல்லாம் இப்படி இருக்குது, நீ கிளி வளர்த்தி எப்படி நீ லட்சணமா வச்சுக்கிற? கிளி வந்து மூணு எடுத்துருக்குது என்ன சார், உங்களுக்கு அதிர்ஷ்டம், யாருக்கு வரைக்கும் இப்படி எடுத்தது இல்ல, உங்களுக்கு மட்டும் எடுத்திருக்குது. நீங்க அதனால என்ன பண்றீங்க, இந்த மூணு ஓபன் பண்ணலன்னா அது லட்சுமி வரும், ஒண்ணு விநாயகர் வரும், ஒண்ணு முருகன் வரும். இந்த மூணு தெய்வம் உங்களுக்கு துணையா இருக்குது. தொட்டு கும்பிடும்போது அப்போ சொல்லி அந்த ஒரு ரூபாய்க்கு சொல்றது. அப்ப எங்க வறுமையோட எப்படிங்க ஐயா? சார் எங்க வாழ்க்கையில நாங்க அப்படியே சொல்றோமா சார்? இந்த இடத்துல நீங்க பெரிய மன்மத ரதியே உட்கார்ந்து அவர் எல்லாம் கொஞ்சம் டீசெண்டா மனிதன் நான் நினைச்சேன், ஏன் இப்படி பேசுறேன்னு நினைக்க வரீங்க?
முடிங்க நீங்க.
இந்த உலகத்துல யாருமே பணக்காரர் கிடையாது. நீங்க அதை யோசிச்சுங்க. யாராவது பணக்கார கையுங்க சார்? பணக்காரர் இந்த உலகத்துல யாருன்னு சொல்லுங்க
யாருமே இல்லை.
கடன் இல்லாதவர், நோய் இல்லாதவர், நோய் இல்லாதவர்.
சார். பணக்காரே கை காட்டுங்க.
அம்பானி அதானி
ரைட்டு. அம்பானியோட அப்பா ஜீரோ பாயிண்ட் தானே, அப்ப யார் பணக்காரு?
யாரு?
ஆண்டவன் அப்படி விட மாட்டான் சார் யாரையும். அவர் செகண்ட புடிங்கிருவான். அதனால இயற்கைக்கு மீறி யாரும் போக முடியாது. எல்லாம் சாதாரண லெவல். அப்ப ஏன் சார் பணத்தை தேடி ஓடணும்? பணம் இருந்தால் உன்னை உனக்கே தெரியாது, பணம் இல்லாவிட்டால் உன்னை யாருக்குமே தெரியாது. எப்படி இதுல என்ன சார், இதுல பெரிய நாம நீம அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நவ கிரகத்தை கட்டுப்பட்டு வாழுங்க, பெத்த தாய் வந்து கட்டுப்பட்டு வாழுங்க. யாருமே பணக்காரர் கிடையவே கிடையாது. அந்த பணக்காரங்கிறத நிறுத்தி சொல்லுங்க. பணம் கார், கார் வந்து பணம் இருந்ததுனால கார், அதனால பணக்கார்.
கார். ஓ, பணம் இருந்தா கார் வாங்கி
அவ்வளவுதான். ஐயா என்ன வர்றாரு
இல்ல, அவங்க ஸ்டூடெண்ட்.
அப்படிங்களா? சரி ஐயா,
நாமக்கல் மாவட்ட நாமக்கல் ஐங்கரன் கிளையினுடைய மாணவர் ஐயா திருச்செங்கோடு சென்றிருக்கார்.
ஐயா ஐயா வணக்கம் ஐயா, ரொம்ப சந்தோஷம் ஐயா நீங்க வந்தது. பணம் இருந்தால் பணம் சேர்த்து சொல்லுங்க
பணம் இருந்தா
ஃபீட்பேக் கேட்கறீங்களா சார்?
சார். பணக்காரு பணக்காருன்னாங்க, நிறுத்தி சொன்னீங்கன்னா பணம் பிளஸ் கார். அப்ப காசு அதிகமா வந்தாங்க கார் வாங்கிட்டு போவாரா, கார் வாங்கிட்டு போவாரா?
ஃபீட்பேக்.
அதனால அந்த காலத்திலே பணக்கார். கட்டுங்க ஐயா. இதுதான் பணக்காரர் வந்தது உங்களுக்கு, வேற எதுலையுமே வார்த்தையிலேயே எனக்கு உன் கை நம்பி உயர்ந்திடப்பார், உனக்கென எழுது ஒரு வரலாறு, உனக்குள்ளே சக்தி இருக்க அதை ருசிப்பட படிப்பார். அதான் பணக்கார். எனக்கு ஐயா வேற ஒண்ணுமே இல்லை. அப்ப நம்ம ஜாதகத்துல தேடாத செல்வமே கிடையாது. எல்லாமே ஒரு ரூபாயிலிருந்து நம்ம இவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம்னா என்ன காரணம்? ஜோதிடத்துல பரிகாரங்களை வந்து கண்டுபிடிச்சு ஒவ்வொன்றும் ஆக்டிவேட் பண்ணுங்க, கண்டிப்பா நடக்கும் சார். நீங்க நல்லா பாருங்க, கால் கை புடிச்சாவது வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு ஒரு வார்த்தை சொன்னாங்களா இல்லையா? காக்கா புடிச்சான்னு பேர் வந்தது காரணமே கால் கை, காலப்போக்குல காக்கை, அப்புறம் காக்கா புடிச்சவங்க வந்துருச்சு. பழமொழியே மாத்திட்டாங்களா இல்லையா? அப்ப காக்கா புடிச்சவங்க வந்ததுக்கு ஒரு காலத்துல கால் கை புடிச்சாவது வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு சொன்ன வார்த்தை காக்கா புடிச்சன்னு பேர் வந்துருச்சு. எப்படி?
யாருக்கு
ஊராம்புள்ளை ஊட்டி வளர்த்துனா தம்போட தானா வளருமா? அது என்ன லாஜிக்கு? ஊராம்புள்ளையில தெருவுல தெருவுல ஊட்டி வளர்த்துனா வளராது. கல்யாணம் முடிச்சுட்டு வந்தா அந்த வீட்டுல ஊராம்புள்ளை அதுதான். அதுக்கு வாயு வயிறுமா கன்சீவ் ஆயிட்டாங்கன்னா பழங்களும் இந்த மாதிரி ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் எடுத்து மாமியா வந்து ஊராம்புள்ளை ஊட்டி விடு, வயிற்றுல வளர்றது உம்புள்ள, அதனால ஊராம்புள்ளை ஊட்டி விட்டா உம்புள்ள தானா வளரும் சொல்லி வச்சாங்க. கரெக்டா? ஆஹ் நீங்க தெருவுல தெருவுக்கு மாத்தி விட்டுறாங்க சார். என்ன தூக்கமே உங்களுக்கு தூங்கவே வெளியே நானு சாப்பிட்டு ஒரு சோகமே இருக்காது சார். அப்படியா சார்? இந்த ஸ்டேஜ்ல தூங்குறீங்க சொல்லுங்க. ஏன்னா அந்த ஜோதிடம் பாருங்க, அந்த ஜோதி, அந்த ஜோதிடம்ங்கிறது அது எப்படி பேர் வந்து? முதல்ல ஜோதிடம்ங்கிறது ஜோதிச்சு திடமா சொல்லி அது ஜோதிடம்னு சொன்னோம். இப்ப ஜாதகம் பார்க்கிறவங்க உங்ககிட்ட ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை கொண்டு கொடுத்தா உங்களுடைய ஞான கண்ணுக்கு அது ஜோதி. என்னங்க ஜோதி?
ஜோதி.
இல்ல ஜோதிடம் வந்து ஜோதி வந்து உங்களுக்கு திடமா தெரியுமா சார்? உங்களுடைய அந்த நவ கிரகத்தினுடைய ஒளி இருக்கிறத ஜோதி, அது இடம் அந்த ஒரு இடத்துல தெரியுதா? அந்த ஜோதிடம் சார். எப்படி நீங்க ஜாதகத்தை கொண்டு வருவீங்கல்ல, ஜோதி தெரியுதா? அந்த ஒளி வரிசையில் இருக்கக்கூடிய அத்தனை ஒளிகளும் சேர்ந்து உங்க ஜாதக கட்டத்துல இந்த கிரகம் நீசம், அந்த கிரகம் உச்சம், அந்த கிரகம் பகைன்னு சொல்லி அது ஜோதி வடிவத்துல அந்த ஒளிகளை வந்து ஜோதி ஒரு இடத்துல தெரியுதா, அதனால ஜோதிடம் எப்படிங்க? அப்போ இனி நம்ம ஜோதிடம் நம்ம கையில கொடுத்துருக்காங்க. அப்ப வாழ்வது ஒரு முறை, வாழ்க்கட்டும் தலைமுறை. நம்ம டைட்டில் அதாங்க. இந்த அடுத்த பிறவியில கூட நம்ம இருந்துட்டு போதுங்க. என்னங்கம்மா, என்னைக்காவது என்னைக்காவது ஒரு நாள் சுபமாரிமுத்துன்னு ஒருவர் இந்த நாமக்கலுக்கு வந்து ஐங்கரன் ஆஹ் ஐயாவுடைய இடத்துல நமக்கு அவருக்கு தெரிஞ்ச ஒரு நாலு விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டு போனாரு. அதையும் நாங்க எடுத்து எடுத்துக்கிட்டு பின்பற்றி வர்றோம் அப்படின்னு சொன்னா இறைவன் நம்மளுக்கு ஒரு நன்மை எழுதி வைப்பார். கரெக்டா இல்லைங்களா? அது போதுமே. ஐயா பணம் போனதை சம்பாதிச்சிடலாம், பேர போனதை சம்பாதிக்க முடியுமா?
ஐயா.
அப்போ இதெல்லாம் வந்து ஜாதக ரீதியா வரக்கூடிய சாதாரண ஒரு ஏழை அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, ஒரு கடன் அடைக்கணும். இந்த கடன் மட்டும் வாழ்க்கையில முடிஞ்சதுன்னா நான் நல்லா இருப்பேன். புல்லாங்குழல்ல நாட்டு சர்க்கரை போட்டு செவ்வாய்க்கிழமை மணிக்கு மலை வாரத்துல புதைச்சு வை, அன்னையிலிருந்து நம்ம கடன் குறையும். நம்ம குறைஞ்சிருச்சே சார், புரியுதா? புல்லாங்குழல் சார், புல்லாங்குழல்ல நாட்டு சர்க்கரை போட்டு மலை அடிவாரத்தை கொண்டு போய் புதைச்சு வைங்க. புல்லாங்குழல் பாத்தீங்களே இல்லையா நோங்கி, அது கூட நாட்டு சர்க்கரை உள்ள போடுங்க, கொண்டு போய் மலை அடிவாரத்துல புதைச்சிருங்க. முருகன் கோயில் பக்கத்துல மேல ஒரு கிலோ கருப்பட்டியோ அல்லது அந்த கரும்பு சர்க்கரையோ தூவி விட்டு மண் விளக்கு ஒரு ஆறு விளக்கு வைக்கும், வச்சு சாமி கும்பிட்டுவாங்க. இன்னையோட என் கடன் போகுதுன்னு மனுக்குள்ள வந்து சார் உங்க கடனை அடக்கம் பண்றீங்க, மறந்துடக்கூடாது.
இந்த ஆறு விளக்கு ஏத்தி வச்சுட்டு வரணுமா சார்?
கடனை அடக்கம்.
ஆறு விளக்கு ஏத்தி வச்சுட்டு ஏத்திட்டு வரணும்.
ஆறு விளக்கு மேல ஏத்திட்டு வாங்க சார். ஆறாம் கடன் சார், கடனை அடக்கம் பண்றீங்க,
ஆ கரெக்டா
மறந்துடக்கூடாது, நல்லா யோசிச்சு பாருங்க. புரியுதா?
புரியுது.
எத்தனை ஓட்ட எத்தனை ஓட்டை இருக்குது?
ஆறு ஓட்டை.
Very good. கடன் எத்தனை மரம், அதனால அதுல வைங்க என்ன
ஆறு.
ஆறு முருகன் கோயிலுங்கிறால் கந்த சஷ்டி ஆறுடைய இது.
சார்? கரும்பு சக்கரை கருப்பட்டி என்ன கிரகம்?
முருகர்.
கரும்பு சர்க்கரையும் கருப்பட்டி என்ன கிரகம் சார்? கருப்பட்டி என்ன கிரகம்
இல்ல குரு குரு
சார்? மண்டவெல்லம் என்ன
வெள்ளம் குரு.
சார்? மண்டவெல்லம் என்ன?
செவ்வாய். சாரி சார், எல்லா கிரகத்தையும்
இப்ப செவ்வாய் எல்லாம் போய் செவ்வாய் ஒண்ணு வச்சிருக்காங்க நம்ம புதுசா
செவ்வாய் வந்துட்டு செவ்வாய் செவ்வாய்
சார். உலக சூரியன் அல்லவா?
சார் தலை சூரியன் அல்லவா? மண்டை இல்லாம பேர் இல்லை நம்ம ஊர்ல. மண்டையில தலை யாரு? சூரியன் தானே. அதைய உடைச்சுட்டானே உங்களுக்கு சர்க்கரை கருப்பட்டி எல்லாமே வருது. உடைச்சவங்க எல்லாம் பண்ணிடுறீங்க. அப்ப உங்களோட கடன் யாருடைய கடன்? சூரியன் தான் தந்தை வழி கடன். அந்த தந்தை வழி கடனுக்கு தான் சர்க்கரையை, கரும்பு சர்க்கரைய அதை உதுத்து எல்லாம் கொட்டி விட்டீங்கன்னா அப்படியே எறும்பு வரும். ஆஹா, இன்னைக்கு யாரோ ஒருத்தர் வந்து இவ்வளவு நாள் இல்லாம இன்னைக்கு யாரோ ஒருத்தர் உணவு கொடுத்துருக்காங்க, பிரமாதமான உணவு, நம்ம எல்லா இனத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி ஆயிரக்கணக்கான எறும்புகள் வந்து சாப்பிடுவோம். அந்த சாப்பிட்டு அவர் என்ன பிரச்சனைக்காக இதை கொண்டு வந்து எங்களுக்கு பரிகாரமா செஞ்சு போனாரோ அந்த கடன் நிவர்த்தி ஆகட்டுன்னு ஆயிரம் பேர் சாப்பிட்டு வாழ்த்தினால் இந்த ஆத்மா வாழ்த்தினே அந்த கடன் தீர்த்து. சார் அந்த காலத்துல இயற்புக்கெல்லாம் நான் துரோகம் செய்தீங்கன்னு சொன்னாங்கல்ல, அப்ப இயற்புக்கு நீங்க தர்மம் பண்ணுங்க.
தந்தை வழி இல்லாம தானே கடன் வாங்கியிருந்தாங்க.
என்னங்கய்யா,
தந்தை கடன் வாங்காம தானே கடன் வாங்கி
இந்த ஜென்மத்துல நம்ம வாங்கின மாதிரிதான் தெரியும். ஆனா போன ஜென்மத்துல கடன் தான் இது. இந்த ஜென்மத்துல நம்ம வாங்கின மாதிரிதான் தெரியும். சார் நாம இந்த இந்த பிறவி எடுத்தது போன பிறவியில வாங்கின கடனை இப்ப கொஞ்சம் வாங்கி அந்த கடன் அடைச்சா நான் நிம்மதியா இருக்கிறேன்னு சொல்றீங்களா இல்லையா?
ஆமா சார்.
சார் அந்த கடன் பண்ணி இனிமேல் ஜென்மத்துக்கு நான் வாங்க மாட்டேன், ஆஹ் வாங்க மாட்டேன்.
ஜென்ம
ஆனா வட்டியா கட்டிக்கிட்டு இருக்கேன். என்னால வாங்கி அப்போ இருபது வருஷமா ஒரு ஆள் வட்டி கொடுத்துருப்போம், நேற்று கொடுத்துருவாரு, சென்னையில கொடுத்தாரு. அவ்வளவு கடன் இருக்குங்கிறார். அப்ப அவ்வளவு தண்டனை அவருக்கு. என்னைக்கு அந்த இருபது வருஷமா அந்த வாங்கின கடன் வட்டி முதல்ல சேர்ந்து என்னைக்கு அவர் அடைக்கிறாரோ அன்னைக்கு அவர் வந்து நிம்மதி ஆயிடுவார். மறுபடியும் ஒரு கடன் வாங்க மாட்டார், பெரிய கடனை சிக்க மாட்டாரு. ஆனா அந்த கடன் தான் கர்மா. சம்பாரிச்சு சம்பாரிச்சு உழைச்சு உழைச்சு வட்டியா கொடுத்து காலத்தை போக்குறாரு. அப்ப அந்த கடன் என்னைக்கு நிம்மதி ஆகுதோ அன்னைக்கு அந்த கர்ம வினை கழிஞ்சிருச்சுன்னா சக்தியுள்ள சாமி கும்பிட்டு புத்தியுள்ள உள்ளை பெற்று ஒழுக்கமா பொழைச்சுக்குமா? எப்படி இல்ல சார்? அன்னைக்கு எல்லாம் அது நம்ம பார்த்த தெரியுது. கடன் கொடுத்தாங்க அதனால நான் அவசரப்பட்டு வாங்கிட்டேன்னு சொல்றான். அப்படியெல்லாம் இல்ல. முப்பது கடன் எல்லாம் யார் அடைக்கிறது சார்? நல்லா யோசிங்க. இப்ப ஒருத்தர் கடன் வாங்கிட்டாரு, ஐம்பது லட்சம் கடன் வாங்கிட்டாரு. இந்த ஐம்பது லட்சம் கடன் வாங்கிட்டு அவர் காலமாயிட்டாரு. இந்த ஐம்பது லட்சம் ரூபாய் கடனோட அவர் போயிட்டாரு. கடனாளி வந்து கேட்கிறாரு, உழைச்சு பால் விட்டு கடன் அடைக்கிறவரே போயிட்டாரு, நாங்க வெறும் உட்கார்ந்துக்கிற எங்களுக்கு என்ன தெரியும்னா அவர் என்ன நினைப்பாரு? ஐம்பது லட்சம் கொடுத்துருக்கேனே, இந்த பணம் கஷ்டப்பட்டு நான் வாங்கி இதை நான் உருவாக்கி எவ்வளவு தூரம் நான் பண்ணேன், இன்னைக்கு அநியாயமா இப்படி ஐம்பது லட்சம் இந்த குடும்பத்துல போயிருச்சே அப்படின்னு ஒரு சாபத்தை வைப்பார். இந்த சாபம் அந்த குடும்பத்துக்குள்ள அப்படியே பதிஞ்சிடும். அது ஒரு பிறவி எடுத்து அடுத்த பிறவியில அவங்க அந்த ஐம்பது லட்சம் கொடுத்த வீட்டுல நம்ம குழந்தை போய் அங்க பிறக்கும். எப்படி நம்ம குழந்தை போய் நம்ம பிறக்கும். பத்து வருஷமா நான் வேலை செய்யறேங்க, இன்னைக்கு வரைக்கும் ஒரு சோறு தான் போடுறாரு, கணக்கு வழக்கே காமிக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா உறவு விட்டு போகக்கூடாதுன்னு மாமா முறைங்க அதுங்க இதுங்க. கடைசி வரைக்கும் அந்த காசுக்கு உழைச்சுக்கிட்டு கடைசியில ஒரு சண்டை வந்து வெளியே வந்துருவாரு. எப்படி சண்டை வந்து வெளியே வந்துடுறாரு, இவனும் கோபிச்சுட்டு வெளியில வந்துடுறாரு. உங்க காசு வேண்டாம், உங்க உறவு வேண்டாங்கிறாரு. அதுதான் உறவு வேண்டாங்கிறது தான் அந்த கடனை வாங்குனது. சரியா போச்சா சார்? சார் சொல்லுங்க.
கரெக்டு தான் சார்.
ஒரு வீட்டுல எக்ஸ்ட்ரா ஒரு குழந்தை வந்துச்சுனாலே அது காரணம் இந்த கடன் அடைக்கத்தான். அதுதான் கர்மா. நானு குழந்தைங்க, நான் பெத்த குழந்தைங்க இருக்கு. எக்ஸ்ட்ரா ஒரு வீட்டுல வந்து ஒரு குழந்தை வாழுது, வேலை செஞ்சு கொடுக்குது, உழைக்குது அப்படின்னாலே இது யாரு பெத்த பிள்ளையோ, அனுமதி எல்லாம் உள்ளவல்ல, கடன் அடைக்க வந்திருக்குது. எப்படி
ரைட்.
சார் இப்பெல்லாம் நீங்க உணர்றீங்களா எப்படி?
உணர உணரங்க சார். அதாவது தாத்தா வீட்டில் பா பையன் விளாடுறது அது இதில் சேர்த்துக்கலாங்களா?
எல்லாம் கேட்டுங்க சார்.
ஆ
பெத்த தகப்ப தாய் ரெண்டு குழந்தை பெத்த ரெண்டு குழந்தைக்கு அவங்க தான் வளர்த்தி வாழ பண்ணி உருவாக்கி கல்யாணம் பண்ணி கொடுத்து கடமை முடிக்கணும். இந்த குழந்தை அங்க போகுதுன்னா காரணம் இந்த கடன் அது போய் அடையும் போகுது. இத ஜென்மா, இது ஜென்மா கடன். அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்குத்தாங்க, அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்குத்தான். அது ஏதோ ஒரு விதத்துல கடனை தீர்த்தே தீரணும். இல்லைன்னா அது கர்மாவா அடுத்த பிறகு வாங்கணும் பாத்துக்கோங்க.
இல்ல சார், இதுல ஒரு டவுட். சில குழந்தைங்க வந்து பிறந்த உடனே அவங்க அந்த அம்மா வந்து தன்னோட அம்மா வீட்டுல விட்டு வளர்க்குறாங்கல்ல, அது அந்த ராஜபோகமா தானே சார் சில பேர் வளர்க்குறாங்க. அம்மாவை பெற்ற அப்பா அம்மா அந்த மாமா வகைராக்கள்லாம் நல்லா தானே சார் வளர்க்குறாங்க. அது எப்படி சார் அப்படி?
இல்ல வளர்க்குறாங்கன்னா அந்த குழந்தைக்கு நல்லா வளர்க்குறாங்கிறது உங்களுக்கு அனுபவம் தெரியுது. அந்த குழந்தைக்கு மூணு நேரம் சாப்பாடு, மூணு நேரம் சாப்பாடு, அதுக்குண்டான காசு, கரெக்டுங்களா? இது எல்லாமே போட்டு தான் அவங்க வளர்க்குறாங்க. யாருக்கு? இவங்களுக்கு. அந்த அம்மா அந்த அம்மா வாங்குற கடனுக்கு இந்த குழந்தைக்கு சோறு போட்டு அந்த அம்மா கடனை கழிவுங்க என்ன?
ஓ, அப்ப அவங்க கடன்.
ஆஹ் அவங்க கடன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த குழந்தைக்கு மூணு நேரம் சோறு. நீங்க சொன்ன இருநூறு ரூபாய் டெய்லி கழிவுல.
ஆஹ் correct.
Very good. எப்படிங்க சார்? இன்னொரு வீட்டுல போய் இப்ப நம்ம வீட்டுல அந்த குழந்தை இருந்தா எனக்கு வாழைப்பழம் வேணும்னா அஞ்சு ரூபா கொடுத்து வாங்கி கொடுக்கணும், ஒரு சட்டை வேணும்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் அவங்க செய்ய என்ன இருக்குதுன்னு. அப்ப அவங்க அந்த அம்மா செஞ்ச பாவத்துக்கு இந்த குழந்தைக்கு கடன் வேண்டி இருக்குது. இந்த குழந்தை தச்சையில தத்து குத்துறவங்க தனி இருக்கிறது பேசிடுது. அவர் போய் மாமன் வீட்டுல போய் வளருது. அந்த கடனை சோறு போட்டு கழிக்கிறாங்க. எப்படி சார் நீங்க அமைதியா இருக்கிறத பார்த்தா என்ன?
இல்லை இல்லை கரெக்டு தான்.
உண்மைதான் சார். இதெல்லாம் நிறைய பேருக்கு உண்மைதான்.
அப்ப பரிவர்த்தனை யோகமாகுதா? கடன் பரிவர்த்தனை யோகமாகுதுங்களா? இந்த வடிவத்துல உறவா இருந்து கட்டுதுங்க என்ன? அந்த குழந்தை நான் பதினெட்டு வருஷமா வளர்த்தனுங்க, என் மேல இப்ப பாசமே இல்லைன்னு சொல்றேன். நான் அழுகுறேன், நான் இது பண்றேங்குது. அது எதுக்கு? அந்த பாசத்தை கொடுத்து வலியும் வேதனையும் போன பிறகு ஏதோ பதினெட்டு வருஷத்துக்கு உண்டான எக்ரிமெண்ட் முடிஞ்சு போச்சு. அதனால பாசம்.